அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆர்ஆர் துபாய் விலாக் அண்ட் குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கும் அன்பாக்சிங் தாங்க பண்ண போகிறோம். என்ன அன்பாக்சிங் பண்ண போகிறோம்? Folding washing machine. நான் இது வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேங்க. நான் எதுக்குன்னா, இந்த சின்ன சின்ன துணிகளை துவைக்கிறதுக்காக, இந்த சாக்ஸு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு, இதெல்லாம் வந்து பனியனு, ஒயிட் பனியன், இதை தனியாக போட்டு செப்பரேட்டாக துவைக்கிறதுக்காக இது வாங்கினேன் வாங்கணும்னு நினச்சேன். வாங்கியாச்சு. இதை அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிடலாம், இது எப்படி ஒர்த்தா இல்லையான்னு பார்த்துடலாம் நம்ம. இது வந்து ப்ளக்குங்க. இது வந்து டெமோ எப்படி பார்க்குறது, டெமோ டெமோ பண்ணுற பார்க்க பார்த்துக்கலாம் நம்ம. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த இதில், அதில் பார்த்து எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கலாம். நல்லா இது வந்து அடியில் என்னென்னா க்ரிப் இருக்குங்க, நல்லா க்ரிப்பாக இருக்குது. மூவபிள் ஆகவே ஆகாது, நல்லா இறுக்கமாக பிடிச்சிருக்கு, பிடிக்குது அது. அதனால் மூவபிள் ஆகன்னு கவலை இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. ஃபோல்டு உள்ளதை அன்ஃபோல்டு பண்ணியாச்சு. இதுதான் ஸ்மால் வாஷிங் மிஷினுங்க. இப்போ இது வந்து இது எதுக்குன்னா வந்து துணியை வந்து ஸ்பின் பண்ணுறதுக்காக, நல்லா தண்ணியை வந்து ட்ரை பண்ணுறதுக்காக இது உள்ளது இருக்குது. இப்போ நம்ம துணியை வாஷ் பண்ண போகிறோம், அதனால் இது தேவையில்லை, இதை தனியாக எடுத்து வச்சிடலாம் நம்ம. ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ப்ளக்கை மாட்டிக்கலாம் நம்ம. இது வந்து லிட்டுங்க. துவைக்கும் போதும் ட்ரை பண்ணும் போது இது வந்து லிட்டை மூடிட்டு தான் இது பண்ணணும். இப்போ ப்ளக்கை வந்து மாட்டிக்கலாம். இதாங்க ப்ளக் பாயிண்ட்டு. ப்ளக்கை இதை மாட்டிக்கிட்டு நம்ம ஆன் பண்ணிக்கலாம் சுவிட்சு.
அதுக்கப்புறம் வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி வந்து அபாயா தான் துவைக்க போகிறேன் நான். இது வந்து ஃபோர் மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி four minutes, ten minutes, five minutes மூணு டைமிங் இருக்குது. நம்மளுக்கு எது வேணுமோ அதை வச்சுக்கலாம். இப்போ வாட்டர் ஃபில் பண்ணியிருக்கேன் நான். அபயா துவைக்கிறதுனால நான் அபயா ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் நான். நீங்கள் மற்ற இது யூஸ் பண்ணுறது liquid, washing liquid, washing powder use பண்ணுறது போல் நீங்கள் வா அபாயா ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா அபாயாவுக்கு வந்து ரொம்ப நாள் இதாகும் இருக்கும், நல்லா நீடிக்கும், ஸ்மெல்லும் நல்லா இருக்குங்க. நான் என்ன செஞ்சிட்டேன்னா ரெண்டு மூணு அபாயா வந்து சேர்த்து நான் வாஷ் பண்ண போட்டேன் நான். ஆக்சுவலி பாருங்களேன் என்ன நடந்துச்சுன்னு, எனக்கு சுத்தவே இல்லை, சுத்தமாக சுத்தவே இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து சரி சுத்தலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் நான், ஒன்று போட்டு பார்க்கலாம், ஏன்னா இது வந்து சிறுசு தானாங்க, அதனால் நான் ரெண்டு போ இடம் இருக்குதுன்னு சொல்லி நான் போட்டேன் நான். ஆனால் சுத்தவே இல்லை ஆக்சுவலி. அது அப்போ அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், நான் ரெண்டு எடுத்துகிட்டு அந்த ஒன் ஒன்று மட்டும் ஒரு அபாயம் மட்டும் யூஸ் பண்ணேன் நான். இந்த ஒரு அபாயம் மட்டும் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா இதாச்சு, நல்லா சுற்றுச்சு, பரவாயில்ல. ஆனால் இது வந்து நிறைய துணி போட்டுறாதீங்க, இது இதாயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு அலசிட்டு நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. ஆனால் எனக்கு ட்ரையர் ஒழுங்காக வரலை, அது ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் நல்லா வந்துச்சுன்னா நான் டெமோ பண்ணி மறுபடியும் காமிக்கிறேன் நான், சரிங்களா? இது வாங்கினா சின்ன சின்ன துணியை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், பெரிய துணியெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், இது இல்லை. ஆனால் நல்லாயிருக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ட்ரை எதுவும் தெரிலங்க. இன்ஷால்லா நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.